வணக்கம் மக்களே, Nida farm India சேனல்லேருந்து இன்றைய பதிவு பார்த்தீங்கன்னாங்க, குண்டுமல்லி அறுவடை, குண்டுமல்லியை பற்றிய முழு தொகுப்பு. அது போக இந்த வீடியோவில் வந்து ஒரு 3 ஃபெர்டிலைசர் படம் அட்டாச் பண்ணியிருக்கேன்.
गोटा रख दो।
ஒன்று வந்து எக்ஸோடிஸு, இசாபின்னு, அந்த மாதிரி நான் மருந்து நான் வந்து இதில் போட்டிருக்கேங்க.
वो छोटा कवर दो मैं वो पन्नीर
விப்புல் அது மருந்து போட்டிருக்கேன். அந்த மருந்தோட பயன்பாடு என்ன, நமக்கு எப்படி இந்த மாதிரி பூ அறுவடை வரும், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பராமரிப்பு முறை என்ன அப்படின்னு சொல்லிவிட்டு இந்த வீடியோ நம்ம வந்து முழுசாக பார்க்கலாம்.
गोटा रख दो। वो छोटा कवर दो मैं वो पन्नीर।
இது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக வெரி யூஸ்ஃபுல் இன்ஃபர்மேஷனோட இந்த வீடியோ இருக்க போது கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாமல் நீங்கள் வந்து ப்ளீஸ் கொஞ்சம் பாருங்கள். வீடியோ ஸ்கிப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு சொல்லக்கூடிய, இப்போ நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு விஷயத்த கன்வே பண்ண வரோம் அப்படின்னும் போது அதை டைரெக்டாக ஹிட் மேட்ரு மட்டும் ஹிட் பண்ணாமல் அதுக்கு என்ன நடந்த அந்த சூழல்லாம் அப்படியே சொல்லி தான் கொஞ்சம் நான் விளக்குவேன் எப்போவுமே. ஏன்னா நம்ம வந்து அது மாதிரி சொன்னால் தான் நமக்கு வந்து என்ன பண்ணணும், எது எப்படி பராமரிப்பு பண்ணணுங்கிறத நம்ம இன்னும் கொஞ்சம் பெட்டராக we can understand that. So அந்த ஒரு காரணம் தான், சரிங்களா? இப்போ பாருங்கள், இப்போ என்னோடய தோட்டம் வந்து பார்த்திங்கன்னா டு பி ஃப்ராங்க், நான் ஓப்பனாக பேசுகிறேன். எனக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 30 நாள் 35 நாளுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து எந்த உரமும் போடல, எந்த ஸ்ப்ரேவும் பண்ணல. ஸ்ப்ரே என்ன பண்ணேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நார்மலான ஸ்ப்ரே, சாப் பவுட்ரு, மோனோகட்டப்பாஸு, தைமோதேசியம். இது வந்து ரொம்ப சீப்பான ஒரு ஃபெர்டிலைசர் ஸ்ப்ரேயிங்கு. அதேமாதிரி பூ வந்து ஒரு பூ அதிகமாக வர்றதுக்கான டானிக் நான் எதுவுமே யூஸ் பண்ணல. அதேமாதிரி அடி உரம் வந்து போட்டு கிட்டத்தட்ட 35 நாள் மேலே ஆகிடுச்சு, 1 மந்த்துக்கு மேலே ஆகிடுச்சு. நான் இது வரைக்கும் எதுவுமே போடலை. அது ஏன் போடலை அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். இது வந்து பிளான் பண்ணி நான் பண்ணேன் அப்படிங்கிறது கிடையாது. தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஒரு 10 நாளாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம மாவட்டம் திருவண்ணாமலை மாவட்டத்தில் மழை வந்து கண்டினியூஸாக வந்து பெஞ்சிக்கிட்டே இருக்குது. அப்போது உரம் கொண்டு வந்து நம்ம ஸ்டாக் பண்ணி அதை கொண்டு வந்து போடுற அளவு கூட நமக்கு நம்ம டைம் இல்லை. அந்த அளவுக்கு மழை கண்டினியூஸாக இருக்கிற ஒரு காரணத்தினால எங்கே உரம் நம்ம வந்து கொண்டு வரும்போது மழை வந்ததுன்னா கொண்டு வந்த உரம்லாம் வீணாக போயிடுமா அப்படிங்கிற ஒரு காரணத்தினால கொண்டு வராமல் தள்ளி தள்ளி ஒரு ஒரு நாளாக பிளான் பண்ணி பிளான் பண்ணி, ஏன்னா உரம் வச்சு ஒரு மாதம் முடிஞ்சதுக்கப்புறம் மறுபடியும் உரம் வைக்கணும் இல்லைங்களா? இப்போ அந்த ஒரு மாதம் கடந்துருச்சு எனக்கு. அந்த கடந்து தான் இப்போ இப்படி போயிட்டுருக்கு, வைக்க முடியாமல். மேலே ஸ்ப்ரேயிங் வந்து பார்த்திங்கன்னா இது வரைக்கும் நான் எந்த விதமான ஒரு டானிக்கு, அதாவது விப்புல், இசாபின்னு, டபுள் இந்த மாதிரி பூ வர டானிக்கு இதெல்லாம் நான் வந்து யூஸ் பண்ண இன்னும் அடிக்கவே இல்லை. இது விப்புல், இசாபின்னுலாம் இது ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா பூ அதிகமாக வர்றதுக்கும் காய் பிடிக்கிறதுக்கும், சாரி அரும்பு நல்லா கட்டுறதுக்கும் துளிர் வர்றதுக்கும் பயன்படும். எக்ஸோடிஸ் வந்து பார்த்திங்கன்னா அது வந்து நமக்கு அந்த புழு தாக்குதல், பூச்சி தாக்குதல் வந்து நல்ல சிறப்பான மருந்து. எக்ஸோடிஸு இது வந்து மல்லிக்குன்னே ஒரு ஸ்பெஷல், இது நல்லாயிருக்கும், சிறப்பான ஒரு மருந்து அது. எல்லாமே இது வந்து ஒரு லிட்டருக்கு 1 ml தான், அதிகமாகலாம் போடக்கூடாது. அதே மாதிரி இப்போ நம்ம தோட்டத்தில் வந்து அறுவடை வந்துக்கிட்டு இருக்குது, அரும்பு கட்டிக்கிட்டு இருக்குது, புதுசாக துளிர் வந்துட்டுருக்கு. இதுக்கு எப்படி உரம் போடாமல் இப்படி வருது உரம் போடாமல் எப்படி இந்த செடியெல்லாம் இப்படி இருக்குது அப்படிங்கிற ஒரு மிக ஒரு என்ன சொல்கிறது, உங்களுக்கு ஒரு டவுட் வரும். உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆச்சரியமான ஒரு சந்தேகத்தோடு கூடிய ஒரு எண்ணங்கள் வரும் இல்லைங்களா? அதுக்கு மூல காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம தோட்டத்தில் ஆளுங்களை வச்சு களையை வந்து முதல்ல எடுத்தோம். நடுவில் எங்கெல்லாம் கொஞ்சம் பெரிய கேப் இருக்குது அங்கெல்லாம் வந்து ஒன் டே களைக்கொல்லி வச்சு அடித்தோம். ஓகேங்களா? இந்த மாதிரி பண்ணிவிட்டு தொடர்ந்து ஒரு 10 நாள் வந்து நமக்கு தோட்டத்தில் மழை பெஞ்சிக்கிட்டே இருக்குது பாருங்கள். இந்த கோடை காலத்தில் நல்லா தண்ணி வந்து பாயும்போது செடியோட வளர்ச்சி இப்படி இருக்குங்க. இதுதான் நம்ம இருக்கிறதுல மிகப்பெரிய ஒரு சீக்ரெட் அப்படிங்கிறது என்னுடைய பல வீடியோக்குள்ளே வந்து நான் சொல்லியிருக்கேன். களை கட்டுப்பாடு, நீர் மேலாண்மை, அதுக்கப்புறம் தான் மூணாவது தான் நமக்கு வரும் வந்து என்ன வரும்னா ஃபெர்டிலைசர் மேனேஜ்மெண்ட்டு. ஃபஸ்ட்டு நான் சொல்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, என்னோடய அனுபவத்தில் நான் சொல்கிறேன், தப்பாக இருந்தால் நீங்கள் கொஞ்சம் ப்ளீஸ் சொல்லுங்கள். Water management is the very very important for the jasmine flowers. ஏன்னு கேட்டிங்கன்னா, என்னோடய தோட்டத்தில் எனக்கே தெரியாமல் நான் ஒரு மிகப்பெரிய ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கோடு இருந்தேன். அது என்னன்னு கேட்டிங்கன்னா, என்னுடைய தோட்டத்தில் இருக்கிற லேண்டு சேண்டு வந்து பார்த்திங்கன்னா சாயில் வந்து வாட்டர் வந்து அப்சர்வ் பண்ணி அந்த வாட்டர் ரெசிஸ்டண்ட் வந்து பண்ணக்கூடிய அளவுக்கு என்னுடைய மண் வந்து இல்லை. அப்படி இல்லாத பட்சத்தில் அது என்ன ஒரு பெரிய நமக்கு ஒரு ட்ராபேக் அப்படின்னு வச்சிக்கிங்கன்னா, அந்த ட்ராபேக் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம தண்ணி வந்து நம்ம தோட்டத்தில் வந்து பாய்க்கும்போது தண்ணி வந்து ஃப்ளோட் ஆகும். நம்ம நினைப்போம் தண்ணி பாய்ஞ்சிருக்குன்னு. அது எப்படி ஃப்ளோடுங்கன்னா, தண்ணி வந்து அப்சர்வ் ஆகாமல் ஃப்ளோட்டிங் மட்டும் ஆகிருக்கு. அப்படி ஆகும்போது நம்ம இயற்கையாக நம்ம என்ன தோணும் மைண்டில், சில தண்ணி பாய்ச்சிட்டோம் ஒரு 3 to 4 days வந்து நமக்கு வந்து வாட்ரு இல்லைனாலும் பரவாயில்ல அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டில் நம்ம இருப்போம் யூஸ்வலாக. அந்த மாதிரி நம்ம இருக்கும்போது நமக்கு பெரிய பிரச்சனை என்னன்னு கேட்டிங்கன்னா, வாட்ரு வந்து அந்த செடிக்கு வந்து வாட்ரு வந்து போதுமான அளவுக்கு இல்லை. இந்த மாதிரி சில நேரங்கள் வந்து நான் வந்து ஃபெர்டிலைசர் கொடுப்பேன், ஸ்ப்ரே பண்ணுவேன், எல்லாமே பண்ணுவேன். ஆனால் நான் எதிர்பார்க்குற அளவுக்கு வந்து ஒரு சில இடங்கள், குறிப்பாக இப்போ இந்த இடம்லாம் வந்து பார்த்திங்கன்னா நான் எதிர்பார்க்குற மாதிரி எனக்கு வந்து ப்ரொடக்ஷன்லாம் வராது. அப்படி வராத பட்சத்தில் இதெல்லாம் பாருங்கள், இந்த களை எடுக்கிறதுக்கு முன்னாடியும் களைக்கொல்லி அடிக்கிறதுக்கு முன்னாடியும் இருந்த ஒரு இது இடம் இதெல்லாம். இப்போ எல்லாமே நம்ம வந்து சுத்தம் பண்ணி எடுத்தாச்சு, களையெல்லாம் எடுத்து பிடுங்கி போட்டாச்சு வெளியில். இப்போ இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி வந்து நம்ம பாய்ப்போம். ஆனால் தண்ணி வந்து போவோம். ஆனால் என்ன பிரச்சனைனா தண்ணி வந்து அப்சர்வ் பண்ணி தோட்டம் வச்சுக்காது. அப்படி வைக்காத சமயத்தில் 2 நாள்லேயே ஒரு நாள்லேயே வந்து இந்த தோட்டம் வந்து அடியில் வாட்டர் இல்லாதனால செடி வந்து பார்த்திங்கன்னா ஒரு டல்னஸோடு இருக்கும். செடி வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரியா பூக்கள் வந்து எனக்கு வந்து பெரிய அளவில் ப்ரொடக்ஷன் கொடுக்காத மாதிரியே இருக்கும் இந்த ஒரு பகுதி மட்டும். அப்போ நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, இந்த இடத்துல வந்து நம்ம தண்ணியை வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எப்படி கண்டுபிடிச்சேன்னா, இப்போ இந்த மழை கண்டினியூஸாக மழை பெய்யும்போது பார்த்திங்கன்னா உரம் வைக்கல, ஒன்றுமே வைக்கல, அது பாட்டுன்னு பூ வந்துக்கிட்டு இருக்குது, அது பாட்டுன்னு அறுவடை நடந்துன்னு இருக்குது. ஒன்றுமே பண்ணல. இந்த மாதம் வந்து நான் செலவே பண்ணல. ஆனால் பாருங்கள், எல்லாத்துலேயும் அரும்பு கட்டி பூ வந்துக்கிட்டு இருக்குது. எல்லாத்துலேயும் அரும்பெல்லாம் நிறைய அரும்பு கட்டிருக்கு, புதுசாக துளிர் வந்துருக்குது, பூ அறுவடை போயிட்டுருக்குது. ஒன்றுமே பண்ணல. இந்த மாதம் நான் செலவே பண்ணல. அப்போது தண்ணின்றது ரொம்ப ரொம்ப பிரதானம் அப்படிங்கிறதுக்காக தான் நான் இந்த வந்து என்னுடைய கண்டிஷன் நான் சொன்னேன். இப்போ இந்த தோட்டம் எல்லாம் எப்படி இருக்குது பார்த்தீங்களா, அந்த தோட்டம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? அந்த தோட்டத்தில் தண்ணி எவ்வளோ தான் விட்டாலும் தண்ணி பத்தாது. ஆனால் மழை வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எல்லா செடியிலும் வந்து அரும்பு கட்டியிருக்கு. இது வந்து நம்ம வந்து கொஞ்ச நாளுக்கு முன்னாடி தான் இந்த விஷயத்தை நான் வந்து பிடிச்சேன். அப்புறம் நான் தண்ணி அந்த தோட்டத்துக்கு கிராஜுவலாக நான் தண்ணி பாய்ச்சிட்டே இருக்கும்போது இப்போ செடி நீங்கள் பார்க்குறீங்கள, அதில் கால்வாசி தான் அந்த செடி இருந்தது. ஆனால் இப்போ அது வந்து அந்தளவுக்கு குரோத் ஆகிருக்கு. தண்ணி மட்டும்தான் மூல காரணம். அதே மாதிரி ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா weed control. Weed control is very very இம்பார்ட்டன்ட்ங்க. இப்போ நம்ம தோட்டத்தில் வந்து பாருங்கள், ஒரு சில வீடியோலாம் நல்லா சுத்தமாக பண்ணியிருப்பேன். மறுபடியும் புல் வந்துடுது. புல்லு வந்ததுக்கப்புறம் மறுபடியும் களைக்கொல்லி அடித்து ஆளுங்களை வச்சு பண்ணுறோம். இது எப்படின்னா ஒரு மாதத்துலேயே இந்த மாதிரி வளர்ந்துருதுங்க. நம்ம என்ன தான் நம்ம வந்து போராடி இது வளர்த்தாலும் இப்படி தான் களை எடுத்தாலும் நம்ம தோட்டம் வந்து களை சீக்கிரமாக வந்து புல்லு வந்துடுது. இது நம்ம வந்து தொடர்ச்சியாக இப்போ வந்து அதுக்கு பின்னாடியே வந்து ரெகுலர் பேசிஸில் நம்ம வந்து இப்போ ஆளுங்களை வந்து செட் பண்ணி பண்ணிகிட்ருக்கோம். அது இது பண்ணிகிட்ருக்கோம், களை எடுக்கிற வேலையை நடத்திட்டுருக்கோம். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஃபெர்டிலைசர் மேனேஜ்மெண்ட்டு. ஃபெர்டிலைசர் மேனேஜ்மெண்ட்டு நம்ம தண்ணி விட்டாச்சு, வீட் கண்ட்ரோல் பண்ணியாச்சு. உரம் இல்லாமல் வந்து அறுவடை வரும் அப்படின்றது நான் சொன்னேன். ஆனால் வித்தியாசம் எவ்வளோ இருக்கும்? ஒரு ஏக்கருக்கு வந்து ஒரு 1000 கிலோ வந்து நமக்கு ஒரு மாதத்தில் அறுவடை வருது அப்படின்னா கண்டிப்பாக உரம் இல்லாமல் அந்தளவுக்கு கொண்டு வர சாத்தியம் கிடையாது. ஓரளவுக்கு நம்ம கொண்டு வரலாம். ஆனால் உரம் போட்டால் எவ்வளோ உரம் வருமோ அந்த இணையாக வந்து நம்மளால் கொண்டு வர முடியாது. உரம் வந்து கண்டிப்பாக வேணும். உரம் போட்டால் போதுமா அப்படின்னா உரம் போட்டால் is slow process. ஒரு 8 நாளைக்கு அப்புறம் வந்து உரம் வந்து கரைஞ்சி ஒரு ப்ராசஸ் கொடுக்கும். அந்த ப்ராசஸ் டெவலப்மெண்ட் ஆகும் ஒரு 10 நாள். ஆனால் மேலே வந்து நம்ம ஸ்ப்ரே பண்ணும்போது உதாரணத்துக்கு எக்ஸோடிஸ் ஆச்சு, சிமோடிஸ் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. செடி வந்து எல்லோயிஷாக இருக்குது, சல்ஃபர் சேர்த்துங்க. ஒரு 10 லிட்டர் டேங்க் நீங்கள் வந்து ஸ்ப்ரே பண்ணுறீங்க அப்படின்னா அது புழு தாக்குதல், பூச்சி தாக்குதலுக்கு நீங்கள் வந்து மருந்து அடிக்கிறீங்க அப்படின்னா அந்த கூட வந்து 10 கிராம் வந்து சல்ஃபர் இது சேர்த்துக்குங்க. சல்ஃபர் கொஞ்சம் கடையில் விற்கும், தனியாக சல்ஃபர் இருக்கும், அது வாங்கி சேர்த்துக்குங்க. அதேமாதிரி கிரவுண்ட் ஃபெர்டிலைசர் நீங்கள் போடும்போது ஒரு மூட்டை ஃப்ராஸ் சல்ஃபேட் வாங்கி சேர்த்துக்குங்க. இது சுண்ணாம்பு மண் இருக்கிற இடத்துல செடியெல்லாம் கொஞ்சம் மஞ்சளாக இருக்கிற செடி இதெல்லாம் வந்து ஃப்ராஸ் சல்ஃபேட் வந்து FERROUS ஃபெரஸ் சல்ஃபேட் அப்படின்வாங்க. 800 ரூபா 850 ரூபா சம்திங் வந்து ஒரு மூட்டை 50 கிலோ மூட்டை அது. அதை வாங்கி உரத்தோடு சேர்த்து நீங்கள் போட்டுக்குங்க. செடியெல்லாம் நல்லா பச்சை கட்டும். அதேமாதிரி அரும்பு ரொம்ப காம்பு சின்னதாக இருக்குது, பூ வந்து பெருசாக வரல அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஜிப்ராலிக்கும் போரானும் சேர்த்துக்குங்க. நீங்கள் வந்து புழு எல்லாம் இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஸ்ப்ரே பண்ணும்போது உதாரணத்துக்கு நீங்கள் வந்து புழு தாக்குதல் பூச்சி தாக்குதலுக்கு வந்து நீங்கள் வந்து மருந்து அடிக்கிறீங்க அப்படின்னா சிமோடிஸ் நீங்கள் ரொம்ப ரொம்ப டேமேஜாக இருக்குது செடி, ரொம்ப ரொம்ப பிரச்சனையாக இருக்குது அப்படின்னா சிமோடிஸ் எடுத்துங்க. இல்லை அதை விட இன்னும் மோசமாக இருக்குன்னா கிரேசியா எடுத்துங்க. கிரேசியா சிமோடிஸ் ரெண்டுமே சேர்த்து நீங்கள் அடிக்கும்போது உங்களுக்கு வந்து பெருசாக அட்டாக் ஆகியிருந்தாலும் அதை வந்து கண்ட்ரோலில் வந்துடும். கூட வந்து நம்ம சல்ஃபர் சேர்க்குறதுனால செடி வந்து பார்த்திங்கன்னா பூ அரும்பு எல்லாமே பெருசாக இருக்கும். செடி வந்து பச்சை கட்டும், புதுசாக அரும்பு கொடுக்கும். இதே வந்து பார்த்திங்கன்னா நம்ம அடி உரம் வந்து நீங்கள் வந்து இப்போது கொடுக்குறீங்க அப்படின்னா அது கூட வந்து ஒரு ஏக்கருக்கு வந்து ஒரு 10 கிலோ வந்து ஜிங்க் சல்ஃபேட் வாங்கிக்கிங்க. ஃபேக்டாமஸ் ஒரு மூட்டை, 16 16 16 ஒரு மூட்டை வாங்கிக்கிங்க. 10 கிலோ ஜிங்க் சல்ஃபேட்டும் ஒரு மூட்டை ஃபெராஸ் சல்ஃபேட்டும் வாங்கி நீங்கள் அடி உரம் வச்சிங்கன்னா அபரிவிதமாக இருக்கும், ஒண்டர்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நானே வந்து பார்த்திங்கன்னா இதுதான் போட போகிறேன். ஃபேக்டாம்பஸ் வந்து நம்மளுக்கு 3 ஏக்கர் இல்லைங்களா, அதனால் ஃபேக்டாம்பஸ் ஒரு மூட்டை, 16 16 16 ஒரு 2 மூட்டை. அதுக்கப்புறம் சிஎம்எஸ் வந்து ஒரு மூட்டை வாங்கி போடலான்ட்டு இருக்கேன். ஃபெராஸ் சல்ஃபேட் ஒரு மூட்டை, இந்த மாதிரி வாங்கி அடி உரம் போடணும். கொஞ்சம் வந்து அந்த மழை எல்லாம் கொஞ்சம் சரியாச்சுன்னா போட்டுருவோம். இன்றைக்கி நாளைக்குள்ளே போட்டுருவோம் எப்படியும். நம்ம மேலே வந்து ஸ்ப்ரேயிங் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஸ்பெஷல் டானிக் வந்து ஃப்ளவர்ஸ் வந்து அதிகமாக பிடிக்கிறதுக்குன்னு நிறையா இருக்குது. அதில் வந்து கல்டர் வந்து பார்த்திங்கன்னா நிறையா ஒரு மருந்து, இசாபின் ஒரு மருந்து, நைட்ரோபென்சின், விப்புல், டபுள், அதுக்கப்புறம் மேலே வந்து gibberellic boron as usual. Gibberellic boron வந்து பார்த்திங்கன்னா அரும்பு கட்டும்போது அடிக்கிறது. அரும்பு வரத்துக்கு முன்னாடி செடியில் வந்து துளிர் இல்லை அப்படின்னா அதே மாதிரி வந்து நீங்கள் ரொம்ப சீப்பாக நீங்கள் வந்து செடிக்கு வந்து கொஞ்சம் ஹை க்ரோத்து கொடுக்கணும், செடி மஞ்சளாக இருக்குது, எல்லோயிஷாக இருக்குது அப்படின்னும் போது ஆல் 19 வந்து நீங்கள் வந்து ஒரு டேங்க் வந்து 25 கிராம் கொடுக்கலாம். ஆல் 19 வந்து பார்த்திங்கன்னா நைட்ரஜன், பாஸ்பரஸ், பொட்டாஷ் இது காம்பினேஷன்னு டக்குன்னு வந்து பச்சை கொட்டம் செடியெல்லாம் நல்லாயிருக்கும். நைட்ரஜன் மட்டும் கொஞ்சம், யூரியா மட்டும் அளவு வந்து ரொம்ப குறைச்சி தான் தரணும். ஏன்னா நம்ம வந்து செடியாக போயிடுச்சுன்னா, கொடியாக போயிடுச்சுன்னா ரொம்ப கஷ்டம், பூ வராது. அதனால் ஸோ இதுதாங்க நம்ம மல்லியில் நம்ம சொல்ல வந்த விஷயம். இது வந்து முருங்கை நம்மளோட ஃபார்மிங் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா 2500 செடி இருக்குது. இப்போ ஒரு கிலோ வந்து ஃபஸ்ட் லாட் ஒன்று போட்டோம், 60 ரூபா போட்டோம். செகண்ட் லாட் வந்து 45 ரூபாய்க்கு போட்டோம். இது மல்லியை விட இது பெட்டராக இருக்குங்க, ரொம்ப ஈஸியாக இருக்குது. ஏன்னா மல்லிகைலாம் பறிக்கிறதுக்கு ஆளை கூப்பிட்டு வந்து பறித்து அதை போட்டு இது பண்ணோம். இதெல்லாம் ஒன்றுமே இல்லை. ஒரு ஆள் போனாலும் ஒரு நம்ம 30-40 கிலோ உள்ளே போய் உடச்சிட்டு வந்துடுறாங்க. அதுக்கு யாரும் தேவையும் இல்லை. இன்றைக்கி காலையில் உடச்சோமா சாயந்தரம் போகும்போது மளிகை கடையிலே வாங்கிக்கிறாங்க. சூப்பர் மார்க்கெட்டு, மளிகை கடை, அப்புறம் ஹைப்பர் மார்க்கெட்டு, இது மாதிரி ஏதாவது ஒரு கடையில் யாராவது ஒருத்தவங்க வாங்கிக்கிறாங்க காசு. நம்மளும் வந்து கிடைக்கிற வரைக்கும் கொடுத்துட்றோம். அப்படியே 40 ரூபா, 50 ரூபா, 100 ரூபா, அதிகபட்சம் 60 ரூபா. இப்போ செகண்ட் லாட் வந்து 45 ரூபாய்க்கு வந்து நம்ம கொடுத்துருந்தோம். ஒரு ஆல்மோஸ்ட் வந்து ஒரு 10, 8, 9, 10 காய் வந்து ஒரு கிலோ வந்துடுதுங்க. ஏன்னா நீளம் அதிகமாக இருக்கிறதுனால இந்த மாதிரி வந்துடுது. இது வந்து ODC 3 variety நான் போட்டிருக்குது, ஒட்டன்சத்திரம் 3. இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா PKM 1, பெரியகுளம் 1. பெரிய குளத்தில் ஒரு மாதிரி இது இருக்கு இல்லைங்களா, அதில் அந்த இதுவும் இருக்குது. அது போக மேலே காயெல்லாம் உடைக்க முடியாத காயெல்லாம் வந்து விதை அப்படியே தானாக விழுந்து அதே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 100-200 செடி முளைஞ்சிருக்குது. கீழே செடியெல்லாம் இப்போ முளைஞ்சி வந்துட்டுருக்கு. மழை தாங்க, தண்ணி தாங்க இப்போ நமக்கு வந்து முக்கியம். இதெல்லாம் மழை பெஞ்சதுக்கப்புறம் வந்த அபரிவிதமான ஒரு வளர்ச்சி தான். நம்ம வந்து தண்ணி வந்து நம்ம என்ன தான் கிணத்து தண்ணி நம்ம கட்டினாலும் நம்ம மழை வந்து தொடர்ந்து மழை பெஞ்சதுனால இது செடியெல்லாம் ரொம்ப சிறப்பாக ஒண்டர்ஃபுல் ரிசல்ட்டாக இருக்குதுங்க. அதனால் வந்து முருங்கை வந்து பார்த்திங்கன்னா மிக சிறப்பு, ஆகச்சிறந்த பயிர் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து முருங்கை தான் சொல்லுவேன். ஏன்னா ரொம்ப விலை கம்மிங்க, எனக்கு ரொம்ப வேலை கம்மி. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா உரம் மேலாண்மை ரொம்ப ரொம்ப கம்மி. என்ன அதிகபட்சம் பார்த்திங்கன்னா இது மொத்தம் ஒரு 1500 தேக்கு மரம் இருக்குது இதில். இது இப்போ தென்னை மரம் ஒரு 500 தென்னை மரம் இருக்கும். இது எல்லாமே மொத்தமாக சேர்த்து வந்து ஒரு 1000 ரூபா 2000 ரூபா தான் மாதத்துக்கு நான் செலவு பண்ணுறேன். ஆக எல்லாமே இது பாருங்கள், சூப்பர் மார்க்கெட் நம்ம காய் இது விற்றுது நம்ம. இது கிணறு ஃபுல்லாக தண்ணி இருக்குது இறைவன் அருளில். நன்றிங்க. வாழ்க வளமுடன். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் டு my சேனலுங்க. Thank you so much for your kind help and supports.